உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தொடர்ச்சியாக என்னுடைய சேனலுக்கு வந்து என்னுடைய சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அத்தனை உறவுகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அது மட்டுமில்லாமல் தொடர்ச்சியாக நல்ல கருத்துக்கள், எதிர்மறையான கருத்துக்கள் எல்லாவற்றையும் பகிர்ந்து கொண்டிருக்கின்ற அத்தனை உறவுகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். பாராளுமன்ற விவாதத்தில் தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு பேசுவதற்கான நேரத்துக்கான உரிமை அங்கே வந்து மறுக்கப்படுகிறது அப்படின்றத வந்து சமூக வலைத்தளங்களில் காணக்கூடியதாக இருக்கிறது. இதுக்கு பின்னாடி பல்வேறுபட்ட விஷயங்களை வந்து அங்கே வந்து கௌரவ பாராளுமன்ற அமைச்சர் அவர்கள் வந்து இன்று பாராளுமன்றத்தில் முன்வைத்திருந்தார். இன்று வந்து பாராளுமன்றத்தில் வந்து அமர்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருந்தன. எங்களுடைய வடபகுதியில் இருக்கின்ற மீனவர்களுக்கான அங்கே இறங்கு அதாவது துறைமுகங்கள் கட்டப்படுகின்றது சம்பந்தமான பிரச்சனைகள் இதுக்குள் வந்து பார்த்தீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய விஷயங்கள் வந்து கௌரவ பாராளுமன்ற அம உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வெளிக்கொண்டு வந்திருந்தார். அண்மையில இந்த டிசிசி கூட்டங்கள் இதுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பொதுமக்களுக்கு வந்து வெளியில போகிறது, அதனால பல்வேறுபட்ட சர்ச்சைகளான பிரச்சனைகள் வருவது வருகிறது என்பதற்காக எல்லாவற்றையும் மூடி மறைத்து இப்பொழுது வந்து ஜூம் ஊடாக வந்து இந்த டிசிசி கூட்டத்தை வந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில எங்களுடைய மீனவர்களுடைய பிரச்சனைகள் சம்பந்தமான பாராளுமன்ற வரவு செலவு திட்ட அமர்வில் வந்து பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இதுல வந்து கயேந்திரகுமார் எம்பி கயேந்திரகுமார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த பாராளுமன்றத்தில் வந்து இந்த மீனம மீன்பிடி உறவுகளுக்காக பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இதுல வந்து இன்றைய அரசாங்கமும் பழைய அரசாங்கம் போலதான் வந்து நடக்கிறது. எதுவும் சரியான வகையில சரியான ஒரு தீர்வை வந்து மக்களுக்காக எடுத்து கொடுக்கவில்லை அப்படின்ற வகையில வந்து நிறைய விஷயங்களை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கயேந்திரகுமார் அவர்கள் பாராளுமன்றத்தில் தெரிவிச்சிருந்தார். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அதனைத் தொடர்ந்து இந்த டிசிசி கூட்டங்களில் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மீனவர்களுடைய தமிழ் தமிழர்களுடைய பகுதிகளில் இருக்கின்ற இறங்கு துறைகளுக்காக வழங்கப்பட்டிருக்கின்ற அந்த இறங்கு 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 துறைகளை வந்து புனரமைக்கின்ற விஷயங்கள்ல கூட பல்வேறுபட்ட மாற்றங்களை வந்து கடந்த டிசிசி கூட்டத்தில் வந்து சூம் கூடாக நடக்கின்ற பொழுது ஜியாக இருக்க பிரதீபன் அவர்கள் வந்து சொன்னதாகவும் அந்த அது சம்பந்தமான விஷயங்கள் வந்து க பாராளுமன்றத்தில் பேசப்பட்டது. இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கயேந்திரகுமார் எம்பி தொடர்ச்சியாக வந்து திரு அமைச்சர் சந்திரசேகரன் அவர்களை வந்து சாடியிருந்தார். நீங்கள் வந்து ஒரு அமைச்சராக இருக்கின்ற படியால் ஏற்கனவே இருந்தவர்கள் போத இன இனவாதத்தை கக்காத ஒரு அரசாங்கமாக நாங்கள் இருப்போம், நாங்கள் வந்து மக்களுக்கு எல்லாவற்றையும் எல்லாரையும் சரிசமமாக பார்ப்போம், எல்லாருக்கும் வந்து சரிசமமாகத்தான் நடத்துவோம் நடப்போம் அப்படின்ற வகையில தான் சொல்லி நீங்க பாராளுமன்ற தேர்தலில் வந்து வந்திருந்தீங்கள். ஆனால் இப்பொழுது நீங்களும் வந்து அவ்வாறான செயல்களில் ஈடுபடுவதால மக்கள் வந்து கவலைக்கு கவலையாக இருக்கிறார்கள் அப்படின்றதற்கு வந்து சுட்டி காட்டியிருந்தார் கயேந்திரகுமார் எம்பி அவர்கள். அது மட்டும் இல்லாமல் இதனைத் தொடர்ந்து எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுத்து இந்த மீன்பிடி துறை சம்பந்தமான கேள்விகளை எழுப்ப முயற்ப முயற்சிக்கின்ற பொழுது அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரதி சபாநாயகர் இல்லை குழு தலைவராக அவர் பெண் அவர்கள்லாம் வந்து சபாநாயகருக்கு பதிலாக இருந்தாங்க. அவர்கள் வந்து சொன்னாங்க, இதில் பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுத்து கதைக்கிற அளவுக்கு வந்து இதில் வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து விஷயம் இல்லையே அப்படின்னு சொல்கின்ற பொழுது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள், நீங்கள் எது ஆளுங்கட்சியாக இருக்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு குறிப்பிட்ட நேரத்தை வழங்குகிறீர்கள், அவர் பேசுவதற்கு நேரம் கொடுக்கிறீர்கள், நான் பேச விரும்புகின்ற பொழுது ஒன்றில் மெக்க ஒன் பண்ணுகிறீர்கள் அல்லது வந்து என்னை வந்து தடுக்கிறீர்கள் அப்படின்ற விஷயத்தை வந்து சொல்லிக்கொண்டு சரியாக எனக்கு ஒரு நிமிடம் தாங்கோ, ஒரு நிமிடத்தை எண்ணி வச்சுக் கொள்ளுங்க, அந்த ஒரு நிமிடத்துக்குள்ள வந்து நான் என்னுடைய அத்தனை விடயங்களையும் பேசிக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கொண்டு இருக்கின்ற பொழுது முப்பது செகண்ட் ஆக இடையிலேயே வந்து உங்களுடைய நேரம் முடிந்து விட்டது அப்படின்னு சொல்லி அந்த பாராளுமன்ற சபாநாயகர் இருந்த அந்த பெண்மணி சொல்கின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனா வந்து சொன்னார், நான் பேசி முடிக்கிறதுக்கு முடையிலே இடையிலேயே வந்து நீங்கள் வந்து நேரம் முடிஞ்சு விட்டது அப்படின்னு சொல்லி சொல்றீங்க, ஒரு கொஞ்ச நேரம் தாங்க நான் பேசி முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி போட்டு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா குறிப்பிட்ட அந்த வரவு செலவு திட்டத்தில் இருக்கிற இந்த கணக்குகள் சம்பந்தமாக எனக்கு வந்து சரியான விளக்கம் வந்து தேவை, நீங்கள் இதனை வந்து இதுக்கு உங்களுக்கு படிப்பதற்கு அறிவு இருக்கோ தெரியவில்லை, ஆனால் இதுக்கு சம்பந்தமாக எனக்கு பூரண விளக்கம் தாங்கோ அப்படின்னு சொல்லி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாராளுமன்றத்தில் வந்து கேள்வி எழுப்பியிருந்தார். இங்கே வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா மக்களுடைய பிரச்சனை, அது மீனவர்களுடைய பிரச்சனையாக இருக்கலாம் அல்லது வந்து வைத்திய தொண்டர்களுடைய பிரச்சனையாக இருக்கலாம், எந்த பிரச்சனையாக இருக்கின்ற பொழுதும் அதுக்காக பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே தொடர்ச்சியாக வந்து அவருக்கான நேரங்கள் வந்து குறைக்கப்படுகிறது அல்லது வந்து துண்டிக்கப்படுகிறது. இதுக்கான அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு சொல்லி நாங்கள் கொஞ்சம் நோக்குவோமாக இருந்தால், இதுவரை காலமும் பாராளுமன்றத்துக்கு சென்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து ஒன்றில் மும்மொழியில வந்து தேர்ச்சி இல்லாதவர்களாக இருப்பார்கள். இப்ப இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் திரு சாணக்கியன் அவர்களும் திரு அர்ச்சுனா அவர்களும் தான் வந்து மும்மொழிகளில் வந்து தேர்ச்சியுள்ள பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறார். மற்ற எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்குமே வந்து மூன்று மொழியுமே வந்து தெரியாது. அது ஆளுங்கட்சியினுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம் அல்லது எதிர்கட்சியினுடைய எதிர்கட்சியில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், யாருக்குமே வந்து தமிழ் மூன்று மொழிகளுமே தெரியாது. ஸ்ரீதரன் ஐயாவை பொறுத்தவரை அவர் தமிழை தவிர அடுத்த மொழியில வந்து அவர் பேச மாட்டார். அதே மாதிரி எங்களுடைய கேந்திரகுமார் ஐயா அவர்களை எடுத்த ஒன்று சொன்னால் அவர் வந்து ஆங்கிலத்திலேயும் தமிழ்லையும் தான் பேசுவார். அவர் ஆங்கிலத்தில் பேசுகின்றது சில நேரம் பார்க்கின்ற எங்களுக்கும் புரியாது. சரளமாக ஆங்கிலம் பேசுகின்ற ஆங்கில மொழி தெரிஞ்சவர்களுக்கு கூட அவர் என்ன பேசுகிறார் அப்படின்றது புரியாது. அந்த வகையில வந்து இப்படித்தான் அமைந்திருக்கு. அதே மாதிரி ஆளுங்கட்சியில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களை பொறுத்தவரை அவர்கள் எல்லாருமே தாய்மொழி தமிழ்ல தான் கதைப்பார். அது வரவேற்கக்கூடிய விஷயம் தான். ஆனால் சிங்களவர்களுக்கு அது புரிகிறதா அப்படின்றது வந்து இங்கே கேள்விக்குறியாக. இங்கே டாக்டர் அர்ச்சுனாவும் திரு சாணக்கியன் அவர்களும் என்ன செய்கிறார்கள் அப்படின்னு சொன்னா, மூன்று மொழிகளிலும் பேசுகின்ற பொழுதுதான் இங்கே பிரச்சனை எழும்புகிறது. அவர்கள் என்னுடைய தொலைபேசியால் தொலைபேசியில் இந்த மைக்கை வந்து கட் பண்ண ஒளிவாங்கியை வந்து கட் பண்ணுகிறார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால் இதுக்கான அடிப்படை காரணம் வந்து உண்மையான பிரச்சனை. இவர்கள் மூன்று மொழிகளில் பேசுகின்ற பொழுது தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் சிங்கள அமைச்சர்களுக்கோ சிங்கள அரசியல்வாதிகளுக்கோ விளங்குகிறது அப்படின்றதுதான் உண்மையான பிரச்சனை. இதனால இவர்களுடைய மைக்கை அதாவது வந்து ஒளிவாங்கியை துண்டித்து விட்டால் நிச்சயமாக அவர்கள் வந்து என்ன சொல்கிறார்கள் அப்படின்றது வந்து விளங்காது. தமிழில் சொல்கின்ற பொழுது அது தமிழினுடைய மொழி மாற்றம் செய்கின்ற பொழுது எல்லாம் சரியான வகையில் அவர்களை போய் சேருமா அப்படின்றதும் வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆனால் அதனால தான் இந்த குறிப்பிட்ட இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களும் வந்து டார்கெட் பண்ணப்படுறார். அதாவது வந்து அவர்கள் வந்து அவர்களை வந்து கணிக்கப்பட்டு அவர்களுடைய அவர்கள் பேச வருகின்ற பொழுது அந்த விஷயங்களை வந்து தடை செய்கின்ற வகையில் இந்த ஒளி வாங்கிய துண்டிக்கின்ற விஷயம் இடம்பெறுகிறது என்று சொன்னால் தமிழ் மக்களினுடைய பிரச்சனைகள் வந்து பாராளுமன்றத்தில் பேசக்கூடாது. அதே மாதிரி வேறு மொழியில பேசுகின்ற பொழுது மாற்று ஒரு வடிவத்தில் வந்து ஒளி மொழி மாற்றம் செய்யப்பட்டு செல்கின்ற பொழுது சரியான வகையில் புரிந்து கொள்ளப்பட மாட்டாது. ஆக இந்த பாராளுமன்றத்தில் வந்து இப்போ வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு தொடர்ச்சியாக எழுபத்தேழு நாட்கள் பாராளுமன்றத்தில் பேச உரிமை கொடுக்கவில்லை. அண்மையில் வந்து கொடுக்கின்ற பொழுதும் அந்த டாக்டர் அர்ச்சுனா வந்து பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுத்து ஒரு பிரச்சனையை கதைக்கின்ற பொழுது அவருடைய ஒளி வாங்கி துண்டிக்கப்படுகிறது அல்லது வந்து அவருடைய பேச விடாமல் அவருடைய நேரத்தை வந்து குறைக்கின்ற பொழுது இங்கே பிரச்சனை எழும்புகிறது. தனக்கான உரிமையை, தன்னுடைய மக்களுக்கான உரிமையை பாராளுமன்றத்தில் போய் கேட்கறதுக்கு தகுதியாக ஒருவர் இருக்கின்றார் என்ற பொழுது அது வந்து ஆளுங்கட்சியாக இருக்கின்ற சிங்களவர்களுக்கு வந்து அது பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. இதுக்கு வந்து ஒரு சில தமிழ் அரசியல்வாதிகளும் உடந்தையாக இருக்கிறார்கள் அப்படின்றது இன்னும் கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்கிறது. அதே மாதிரி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருந்த விஷயம், இந்த நூற்றி எழுபது தொண்டர்களுக்கான பிரச்சனை இன்னும் பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அவர்களுக்கான இன்னும் ஒரு சரியான தீர்வு கிட்டவில்லை. இது சம்பந்தமான விசாரணைகள் வேணும் அப்படின்னு சொல்லி சுகாதார அமைச்சரிடம் தொடர்ச்சியாக அவர் குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றார். இந்த நூற்றி எழுபது தொண்டர்களும் டாக்டர் அர்ச்சுனாவுக்காக குரல் கொடுக்கிறார்களோ தெரியவில்லை. ஆனால் டாக்டர் அர்ச்சுனா வந்து தான் எடுத்த பணியை வந்து அங்கே சிறப்பாக செஞ்சு கொண்டிருக்கிறார். அதே மாதிரி யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய பிரச்சனைகள், இதில் வந்து இருக்கின்ற அந்த ஊழல்கள், இதுகள் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா தொடர்ச்சியாக பாராளுமன்றத்தினுடைய சுகாதார அமைச்சிடம் வந்து தொடர்ச்சியாக தன்னுடைய கேள்விகளை தொடுப்பது மட்டுமில்லாமல் அதுக்கான விளக்கங்களையும் கேட்டுக்கொண்டிருக்கின்றார். ஆனால் இதுக்கான சரியான விளக்கங்கள் அவர்களிடம் வந்து இதுவரை கிடைத்ததா அப்படின்றது வந்து இன்னும் கிடைக்கவில்லை. அதனால் அவர் தொடர்ச்சியாக வந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறார். அண்மையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாராளுமன்றத்தில் வந்து கடந்த கடந்த நேற்றைக்குள்ள நேற்றைக்கு முந்திர நினைக்கிறேன் இல்லை நேற்றைக்கு அதாவது வந்து இந்த சாணக்கியன் ஐயா அவர்கள், அதாவது இந்த எம்பி சாணக்கியன் அவர்கள் வந்து மட்டக்களப்பு பிரச்சனையை வந்து பேசுகின்ற பொழுதும் இதே பிரச்சனை தான் அவர்களுக்கு வந்து பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார்கள். அதுக்கப்புறம் சாணக்கியன் ஐயா அவர்கள் வந்து சொல்லியிருந்தார், இல்லை தொண்ணூற்றி ரெண்டு தசம் ரெண்டு பி பிரிவின்படி நான் வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. உண்மையில நான் ஏற்கனவே சொன்னதான், அதாவது இந்த உடனடியாக நடக்கின்ற பிரச்சனைகளை உடனடியாகத்தான் பேச முடியும். இதுக்காக வந்து நாங்கள் இருபத்தி ஏழு தசம் ஏழு பட்டையோ இருபத்தி ஏழு தசம் இரண்டு பாராளுமன்ற சட்டப்படி நாங்கள் அதுக்கப்புறம் போய் அது அவர்களிடம் அந்த அப்பாயின்மெண்ட் எடுத்து அதுக்கப்புறமாக அந்த பிரச்சனைகளை சொல்லி அதுக்கப்புறம் அவர்கள் டைம் தந்து கதைக்கின்ற பொழுது இங்கே வந்து அந்த பிரச்சனைகள் வேறொரு பக்கமாக தலைகீழாக மாறி இருக்கும். அந்த வகையில் பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுத்து உடனடியாக என்ன பிரச்சனைகள் கதைக்க வேண்டும் அதனை வந்து உடனடியாக கதைப்பது அப்படின்றது வந்து உண்மையில சால சிறந்த விஷயம். ஆனால் இதை வந்து எங்களுடைய தமிழ் மக்களுடைய பிரச்சனை அப்படின்ற பொழுது இதுக்கான அவர்கள் உரிமை கொடுக்கிறார்கள் இல்லை, அல்லது வந்து அதனை ஏற்றுக்கொள்கிறார்கள் இல்லை. இதை வந்து சிங்கள அமைச்சர்கள் அல்லது யாராவது கதைக்கின்ற பொழுது அவற்றை வந்து உள்வாங்கிக் கொள்கின்றார்கள், அதை வந்து ஏற்றுக்கொண்டு அதற்கு பதில் சொல்கிறார்கள். ஆனால் தமிழ் அமைச்சர்கள் அல்லது தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு விஷயத்தை கதைக்கின்ற பொழுது இதற்கான எந்த விதமான உரிமையோ அவர்களுக்கான ஆதரவோ அல்லது ஆதரவு குரலோ வந்து இங்கே எழுப்பப்படவில்லை. இன்றும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட பிரச்சனையில வந்து பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இருக்கின்ற பொழுது அருகில் இருந்த திரு கயேந்திரன் எம்பி அவர்கள் வந்து தன்னுடைய பாடல சிரித்து கொண்டே இருக்கிறாரே ஒழிய அதுக்காக வந்து எந்த விதமாக எழும்பி ஏன் நீங்கள் அதை வந்து கொடுக்குறது, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி குரல் கொடுத்ததை வந்து காணக்கூடியதாக இல்லை. இதுக்கு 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 தான் நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதாவது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவுக்கும் மற்ற பாராளுமன்ற உறுப்பினருக்கும் இடையில இருக்கின்ற வித்தியாசம் இதுதான். அதாவது வந்து ஒரு பிரச்சனை வருகின்ற பொழுது உடனடியாக வந்து தன்னுடைய மொழியில இருக்கின்ற ஒருவர் பாதிக்கப்படுகிறார் அப்படின்ற பொழுது உடனடியாக குரல் கொடுத்த உரி அந்த ஒரு பெருமை டாக்டர் அர்ச்சுனாவை தான் சாரும் அப்படின்றத வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாராவது டாக்டர் அர்ச்சுனா ஒரு பிரச்சனையை கதைக்கின்ற பொழுது அல்ல அவர் வந்து ஒரு பிரச்சனையை எழுப்பி நிற்கின்ற பொழுது அவருக்கு அதுக்கு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி குரல் கொடுப்பதில் வந்து கஷ்டமா இருக்குது. ஆனால் நேற்று திரு சஜித் ஐயா அவர்கள் வந்து எழும்பி அந்த குரலை கொடுத்ததையும் வந்து நாங்கள் காணக்கூடியிருந்தது. அதை வந்து வரவேற்கத்தக்க ஒரு விஷயமாக இருக்கிறது. இவைகள் வந்து இன்று சமூக வலைத்தளங்களில் இதுவரைக்கும் பேசப்படுகின்ற விஷயமா இருக்கிறது. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய மீன்பிடி அமைச்சர்கிட்ட ஒரு சில விடயங்களை நான் கேட்க விரும்புகிறேன். ஒரு நிமிடம் கல்குலேட் பண்ணிக்கொள்ளுங்கள் சரியாக. இந்த புத்தகம் ஒன்று இருக்கிறது, மேஜர் பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராஜெக்ட் என்ற ஒரு புத்தகம் ஒன்று இருக்கிறது. எங்களுடைய அமைச்சர் இதுவரை வாசிக்கிறதுக்குரிய அறிவிற்கோ தெரியவில்லை. அதிலே ஃபிஷரியிலே நான்கு ப்ராஜெக்டுகள் இருநூற்றம்பது மில்லியன் தாண்டுபட்ட ப்ராஜெக்ட் இருக்கிறது. முதலாவது ப்ராஜெக்ட் நீங்க போட்டுக்கிறீங்க டெவலப்மெண்ட் ஆஃப் மயிலிட்டி ஃபிஷரி.
ගරු මන්ත්‍රීතුමා, ඊට අදාළ දෙයක් නෙවෙයිනේ ඔය දැන්.
ஓ මට විනාඩියක් දෙන්න ඔබතුමී මේ අර පැත්තට දුන්නානේ ඒ විදිහට.
ඒ ඒ ඒ අදාළ දෙයක් නම් කතා කරන්න.
දැන් මම අහන්නේ මේක අදා අදාළ එකක්.
දැන් ඔබතුමා වෙන එකක් නේ.
විනාඩියක් දෙන්න මේක මම පැහැදිලි කරන්න.
ආ විනාඩියෙන් අවසන් කරන්න.
ඉතින් ආණ්ඩු පක්ෂයට එක නීතියක් මට එක නීතියක්ද?
විනාඩියෙන් අවසන් කරන්න.
ආයෙ දෙන්න තව තව විනාඩියක් දෙන්න ඩිස්ටර්බ් කරා මාව.
විනාඩිය.
හරිද? ඩෙවලොප්මන්ට් ඔෆ් මයිලිටි ෆිෂරි හාබර් நீங்கள் எழுநூற்றி பதினேழு மில்லியன் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு செலவழிக்க வேண்டிய இந்த கணக்குக்கு இப்போது தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு மில்லியன் செலவழித்திருப்பதாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கும் இருபத்தி ஆறுக்கும் போட்டுக்கிறீர்கள்.
බලන්නකො මේ අදාළ එකක් නෙමෙයිනේ කියන්නේ.
ஆனால் மயிலிட்டி இதுவரைக்கும் கொடுக்கப்படல, அந்த துறைமுகம் இதுவரைக்கும் கொடுக்கப்படல. ரெண்டாவது வடக்கு மாகாணத்துக்கு ஃபிஷரிஸ் இண்டஸ்ட்ரிக்கு மொத்தமாக நானூற்றி அறுபத்தஞ்சு மில்லியன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் இருபத்தஞ்சாம் ஆண்டு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் டிசிசி மீட்டிங்கில் நீங்களும் ஜிஏ பிரதீபன் அவர்களும் சேர்ந்து அஞ்சூறு மில்லியனை கொண்டே குறுகட்டுவானுக்கு போடுவதாக சொல்லியிருக்கிறீர்கள். எங்களுக்கு இந்த ரெண்டையும் விளங்கப்படுத்துங்கள்.
විනාඩිය අවසන් මන්ත්‍රීතුමා.
පොඩ්ඩක් එන්න අනිත් පැත්තට දුන්නානේ මං කියනකම් වෙලාව දෙන්න.
විනාඩිය අවසන්.
අයිය ඔබතුමී අපිට වෙන් කරන්නේ මේ වෙන් කරන්නේ නැත්නම් වෙලාව අනිත් ඒ පැත්තට වෙන් කරන්නේ එක එක්කෙනාට මඩ කන්න වෙන් කරන්න පුළුවන්.
ඒ ඒ දුන්න වෙලාවම ඔබතුමාට ලබා දුන්නනේ.
වදගත් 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 පොයින්ට් එකක් අහන්න වෙන් කරන්න බැරිද විනාඩියක්?
විනාඩිය අවසන්. දැන් විනාඩිය අවසන්නේ විනාඩිය අවසන්නේ මන්ත්‍රීතුමා.
දෙපැත්තටම ඔයා සමාන වෙන්න ඕනේ. හරි තප්පරේ දෙන්න. එතකොට මේ තප්පරේ දෙන්න මම අවසන් කරනවා.
තව තප්පරයක්.
මේ මதிப்புக்குரிய மீன்பிடி அமைச்சரே, இந்த பக்கம் நான் நினைக்கிறேன் பக்கம் இருபத்தி ரெண்டாம் பக்கத்துக்கு விளக்கத்தை சொல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.